விக்கிரவாண்டியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பரப்புரை. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்காக வாக்கு சேகரிக்கிறார். அதிமுகவினர் வாக்குகளை வீணடிக்காமல் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பாக ராமதாஸ் வேண்டுகோள். கோயம்பேடு பார்க்கிங்கில் ஆம்னி பேருந்துக்கு தீ வைத்தவர் கைது. சிசிடிவி காட்சி அடிப்படையில் காய்கறி சந்தையில் வேலை பார்த்தவர் பிடிபட்டார். சேலத்தில் கொல்லப்பட்ட அதிமுக நிர்வாகி சண்முகத்தின் உடலை பெற குடும்பத்தினர் மறுப்பு. ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடும் காவலர்கள். சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொல்லப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வலியுறுத்தல். டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் நாடு திரும்பிய இந்திய வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு. ஹோட்டலில் கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட வீரர்கள். உலக கோப்பையுடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுடன் கலந்துரையாடுவதுடன் விருந்தும் அளிக்கிறார். திருநெல்வேலியின் அடுத்த மேயராக ராமகிருஷ்ணன் அல்லது உலகநாதன் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு. துணை மேயராக உள்ள ராஜுவின் பெயரும் பரிசீலிக்கப்படுவதாக தகவல். பண்ருட்டி அருகே பூமிக்கு அடியில் இரண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கப்பட்ட பெட்ரோல் பங்கிற்கு சீல். கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பான வழக்கில் கைதானவர் அளித்த தகவலின் அடிப்படையில் நடவடிக்கை. நில மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு இடைக்கால முன்ஜாமீன் கிடைக்குமா? இன்று தீர்ப்பளிக்கிறது கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பத்து ஏக்கர் நிலத்தை அடியாட்களுடன் அபகரிக்க முயற்சி என புகார். நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட ரவுடிகளை பிடித்த பொதுமக்கள். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உரிய வாடகை வழங்க கோரி லாரிகள் திடீர் வேலை நிறுத்தம். கொள்முதல் நிலையங்களில் முப்பதாயிரம் மூட்டை நெல் தேக்கம். News eighteen Tamil Nadu செய்தி எதிரொலியாக கோவை ஆலந்துறையில் கழிவுநீர் தேங்காமல் இருக்க கான்கிரீட் அமைக்கும் பணி தீவிரம். இரவிலும் பணிகள் தொடர்ந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தங்கம் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் உயர்வு. மீண்டும் ஐம்பத்து நான்காயிரத்தை தொட்டது.
பிரிட்டன் பொதுத் தேர்தலில் வாக்குப்பதிவு தொடக்கம். வாக்குப்பதிவு முடிந்ததும் அறுநூற்றி ஐம்பது தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கை. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி வென்றெடுத்த டி டுவெண்டி உலக கோப்பை ரசிகர்களின் உற்சாக வரவேற்புக்கு மத்தியில் டெல்லி வந்தடைந்தது. உலக கோப்பையுடன் வீரர்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்ட வீடியோக்களை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. பார்படாஸில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வென்று இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. பெரில் புயல் காரணமாக இந்திய வீரர்கள் நாடு திரும்புவது தாமதமான நிலையில் ஏர் இந்தியாவின் சிறப்பு விமானம் மூலமாக அவர்கள் டெல்லி வந்தடைந்தனர். அவர்களை பிசிசிஐ நிர்வாகிகள் வரவேற்றனர். பின்னர் விமான நிலையத்திலேயே கேக் வெட்டி கொண்டாடினர். வீரர்களை வரவேற்க விமான நிலையத்திற்கு வெளியே திரண்டிருந்த ஏராளமான ரசிகர்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் வந்த கேப்டன் ரோஹித் சர்மாவை கண்டித்து உற்சாக முழக்கமிட்டனர். விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா, பும்ரா, சஞ்சு சாம்சன், சிராஜ் உள்ளிட்ட வீரர்கள் வெளியே வந்ததும் ரசிகர்களுக்கு அவர்கள் வாழ்த்து கூறினர். பின்னர் பேருந்து மூலம் வீரர்கள், பயிற்சியாளர்கள், ராகுல் டிராவிட் உள்ளிட்டோர் ஐடிசி மௌரியா ஹோட்டலுக்கு சென்றனர். இதனிடையே விமானத்தின் பெட்டியிலிருந்து உலகக்கோப்பையை எடுத்து வீரர்கள் பூரிப்புடன் பார்க்கும் காட்சியையும் கையில் எடுத்து கொண்டாடும் காட்சிகளையும் பிசிசிஐ பகிர்ந்துள்ளது. மும்பையில் மாலை ஐந்து மணிக்கு இந்திய அணி வீரர்கள் திறந்தவெளி பேருந்தில் ஊர்வலமாக செல்ல உள்ளனர். இரவு ஏழு மணிக்கு வான்கடே மைதானத்தில் கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி ஐடிசி மயூரா ஹோட்டலுக்கு வந்த இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அங்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கேக்கை வெட்டினார். முன்னதாக ஓட்டலுக்கு வெளியே கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் கலைஞர்களுடன் கேப்டன் ரோஹித் சர்மா நடனமாடினார்.
கோவை மாநகராட்சி மேயர் பதவியை கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா செய்த நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அந்த பதவிக்கு புதிய மேயரை தேர்ந்தெடுக்க திமுக தலைமை முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையின் முதல் பெண் மேயர் என்ற சிறப்புடன் பதவியேற்ற கல்பனா ஆனந்தகுமார் இரண்டு ஆண்டுகளில் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். உட்கட்சி பூசல், மாநகராட்சி மண்டல தலைவர்களுடன் மோதல் போக்கு, மக்களவைத் தேர்தலில் ஒத்துழைப்பு இன்மை உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் கல்பனா மீது கூறப்பட்டன. இதனையடுத்து பதவி விலக திமுக தலைமை அறிவுறுத்தியதாக கூறப்படும் நிலையில் கல்பனா தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். உடல்நிலை, குடும்பச் சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனிடம் அவர் கடிதம் கொடுத்தார். சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரை கோவை மாநகராட்சி மேயராக தேர்வு செய்ய திமுக தலைமை திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தம் நூறு வார்டுகள், ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ள கோவை மாநகராட்சி குறித்து நன்கு அறிந்த சீனியர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கோவை மாநகராட்சியின் மத்திய மண்டல தலைவராக உள்ள மீனா லோகு, கிழக்கு மண்டல தலைவராக உள்ள லக்குமி இளஞ்செல்வி, மேற்கு மண்டல தலைவராக உள்ள தெய்வானை, மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி, கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் அம்பிகா ஆகியோரில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. வரும் எட்டாம் தேதி நடக்கும் மாநகராட்சி கூட்டத்தில் கல்பனாவின் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மாநில தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னர் மேயர் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.